கிடச்சிச்சு. ஜஸ்ட் நம்பர் மட்டும் தான் கிடச்சிச்சு. உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. ஸோ அதான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்கோம்.
ஓ!
இப்படிதான் எங்களுக்கு கஸ்டமர் வெண்டர்ஸ் மூலமா ரெஃபர் ஆகி வர்றது. அப்படி நாங்கள் கஸ்டமருக்கு கால் பண்ணி கேட்போம், வரன் பார்க்குறீங்களா அப்படின்னு. வரன் பார்க்குறவங்களுக்கு நம்ம சைட்லேருந்து என்ன கம்யூனிட்டியில் வரன் பார்க்குறோம் சொல்லுங்க.
இல்லைங்க. இப்போ உங்க matrimony நேம் என்ன?
கல்யாண் matrimony sir.
சரிங்க. ஓகே. கல்யாண் கல்யாணா? கல்யாணியா?
கல்யாண் கல்யாண் நகைக்கடை இருக்காங்க இல்ல சார், ஜுவல்லரி ஷாப், அவங்க நடத்திட்டு இருக்கோம் மேட்ரி அவங்க matrimony தான் சார் இது.
ஆமா, ஆமா. ஆ அவங்களோடதா? சரிங்க. ஓகே. இத வந்து அவங்களோட சைட்ல இருந்து தான் இப்போ நீங்க கால் பண்ணியிருக்கீங்க.
ஆமா சார், அவங்க சைட்ல இருந்து தான் நாங்க.
இது வந்து இப்படி வந்து நம்பர் வந்து ஒரு இடத்துல இருந்து எடுத்து இந்த மாதிரி கால் பண்றது சரியான ஒரு ப்ரொசீஜருங்களா? அதாவது
சார் நம்பர் வந்து எங்களுக்கு
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ரெஃபர் ஆகுறது நம்பர் எங்களுக்கு ரெஃபர் ஆகி வர்றது, நாங்க எடுக்கிறது கிடையாது சரிங்களா. நாங்க ஆன்லைன்ல கேம்பெயின் ரன் பண்ணிட்டு இருக்கோம். அதுல வந்துட்டு நீ- நீங்க இப்போ ஒரு இடத்துல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிருப்பீங்க, இல்ல வந்து ஒருத்தவங்க மூலமா வந்து உங்களோட ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி மூலமா கூட உங்களோட ப்ரொஃபைல் வெளியில போயிருக்கும். போனதுல அவங்க வந்துட்டு உங்களுக்கான வரன்கள் வந்து இருக்கான்னு சொல்லி எங்களுக்கு
இல்ல நான் வந்து எந்த ஒரு ஆன்லைன் மேட்ரிமோனிலயும் நான் ரெஜிஸ்டர் பண்ணவே கிடையாதுங்க. பிறகு எப்படி என்னோட நம்பர் உங்களுக்கு வந்து எப்படி ரெஃபர் ஆகும்?
சார் எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு இப்படிதான் ரெஃபர் ஆகி வர்றது. மத்தபடி எங்களுக்கு டீடைல்ஸ் எதுவுமே தெரியாது.
இல்ல. இது வந்து சரியான ஒரு ப்ரொசீஜர் கிடையாதுங்க. முதல்ல வந்து ஆன்லைனில் வந்து உங்களுடைய சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நீங்கள் கால் பண்ணி அப்ரோச் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி அன்வான்டாக வந்து நீங்கள் எதுவுமே வந்து அப்ரோச் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. சரிங்களா?
Okay sir, thank you.
Ah.